வாழ்க நலமுடன். வணக்கம். இந்த ஜாதகம் ஒரு பெண் ஜாதகம். இந்த ஜாதகத்தில் நான் எடுத்து சொன்ன பலன்களை பற்றி உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த லக்கணத்துக்கு ரெண்டாம் பாவகத்தில் அமர்ந்த குரு சனி சாரம் பெற்று சனி ஆறாம் இடத்தில் இருப்பதனால் இவர் பல்லுக்கு வைத்தியம் பார்த்தீர்களா என கேட்டேன். ஆமாம் என்று சொல்லியிருக்கிறார். அதற்கடுத்தது ஐந்து கதிபதி சனி ஆறு கதிபதி சாரம் பெற்று ஆறாம் இடத்தில் அமர்ந்திருப்பதனால் இர்ரெகுலர் பீரியட் இருக்கிறதா என கேட்டேன். அதற்கு ஆமாம் என்று சொன்னார். அதே போல் குரு புதனை பார்த்தால் அவருக்கு கல்வி நன்றாக இருக்கும். அந்த அடிப்படையில் புதனுடன் சுக்கிரனும் சூரியனும் சேர்ந்ததனால் இசிஇ படித்தீர்களா என கேட்டேன். அதற்கும் ஆமாம் என்று சொன்னார். அதாவது பன்னெண்டு கதிபதியாக புதன் வந்ததனால் ஹாஸ்டலில் ஒரு ஐந்து ஆண்டு காலம் படித்திருக்க வேண்டும் என்றேன். ஆறு வருடம் ஹாஸ்டலில் தங்கி படித்திருக்கிறார். ப்ளஸ் டூ ரெண்டு வருடம், பிஇயில் நாலு வருடம் படித்திருக்கிறார். நாலாம் இடம் என்பது மகரம். மகரத்துக்கு எட்டுக்குரிய சூரியன் சந்திரசாரம் பெற்று சந்திரன் எட்டாம் இடத்தில் அமர்ந்ததனால் உங்கள் அப்பா இருக்க முடியாது, இருந்தார்னா உங்கள் அம்மா மாங்கல்யத்தை கழட்டி ஏதாவது ஒரு கோயிலுக்கு போட்டிருக்க வேண்டும் என்றேன். அவர் அப்பா இறந்து விட்டார், மாங்கல்யம் இல்லாமல் தான் அவங்க அம்மா இருக்கிறார் என்று சொன்னார்கள். எங்களுக்கு அதெல்லாம் தேவையில்லை, திருமணத்துக்கு மட்டும் சொல்லுங்கள் என்று கேட்டார்கள். ஏழாம் பாவகாதிபதியுடன் சந்திரன் சேர்ந்தால் அவ்வளவு சீக்கிரம் திருமணம் வந்து நடைபெறாது. யாராக இருந்தாலும் சரி, எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, ஏழாம் பாவக அதிபதியுடன் சந்திரன் சேர்ந்திருந்தாலும் பார்த்திருந்தாலும் அந்த ஜாதகருக்கு திருமணத்தை அந்த சந்திரன் நகர்த்தி விட்டு கொண்டே இருப்பாரே ஒழிய அது ஓகே செய்து கொடுக்க மாட்டார். அதற்கு ஏற்றாற்போல் இப்பொழுது அவருக்கு செவ்வாய் திசையில் சுக்கிர புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்தாவது மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரலும் நடக்கின்றது. இப்பொழுது செவ்வாய் சந்திரனோட சேர்ந்திருப்பதனால் அவருக்கு வரக்கூடிய வரணம் எல்லாம் தட்டி விட்டு கொண்டே இருக்கிறதா என்று கேட்டேன். ஆமாம் என்று சொன்னார்கள். அதற்கடுத்தது ராகு கேதுகள் இருக்கிறது, அதற்காக பரிகாரம் ஏதாவது பண்ணீர்களா என்று கேட்டேன். இரண்டு முறை பரிகாரம் பண்ணியாச்சு, இதுவரையிலும் திருமணம் நடக்கவில்லை என்று சொன்னார்கள். நான் வந்து பரிகாரம் எல்லாம் செய்ய வேண்டாம், செவ்வாய் திசை முடிந்த பிறகுதான் உங்களுக்கு திருமணம் நடக்கும். செவ்வாய் திசை வந்து மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிறகுதான் செவ்வாய் திசை முடிகிறது. அதற்கு பின் ராகு திசை ராகு புத்தி காலத்தில் தான் திருமணம் நடக்கும். அதுவரை இனிமேல் வரன் பார்க்குற வேலையை விட்டுவிடுங்கள், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள்.
அதற்கு பிறகு அந்த காரியங்கள் உங்களுக்கு நடந்து ஏறிவிடும் என்று கூறினேன். எப்படி இப்போவே வயதாகிவிட்டது என்று ஊராரெல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள், என்ன செய்வது என்றார். நீங்கள் வேணால் சாம்பிளுக்கு இரண்டு வரன்களுக்கு மட்டும் ஜாதகத்தை கொடுங்கள், வாங்குங்கள், பாருங்கள். கடைசி நேரத்தில் நின்று போய்விட்டால் ஜோசியர் சொன்னது சரிதான் என்று புரிந்து கொண்டு அந்த ரெண்டு ஜாதகத்தோடு நிறுத்தி விடுங்கள். நான் சொன்ன மாதிரி இந்த வருடம் மாசி மாதம் அல்லாது அடுத்த வருடம் மாசி மாதத்திற்குள் உங்களுக்கு திருமணம் வந்து நடக்கும். ஆகினால் அதுவரை நீங்கள் காலம் தாமதமாக இருப்பது தான் நல்லது. அதாவது ராகு கேதுக்கள் இருந்தாலே ஆண்களாக இருந்தால் முப்பத்தி மூணு வயசுக்கு மேலே தான் திருமணம் பெரும்பாலும் நடக்கிறது. அதே போல் பெண்களாக இருந்தால் இருபத்தொம்போது வயசில் தான் பெரும்பாலும் நடக்கிறது. உங்களுக்கும் ஏழுக்கு அதிபதி பதினொன்றில் நின்று அவர் கேது சாரம் பெற்று கேது வந்து ஏழாம் இடத்தில் நிற்பதனால் அவர் பாதகத்தை ஏழாம் இடத்துக்கு அனுப்பிவிட்டார். ஏழில் இருக்கக்கூடிய கேது சுயசாரம் வாங்கி பாதகத்தை அங்கே வலுவாக கொடுத்திருக்கிறார். அதனால் திருமணம் என்பது அவர் சீக்கிரம் நடக்காது. தயவு செய்து பொறுமை காத்து இருந்தால் ஒரே தாரம், இல்லை என்றால் இரண்டு தார அமைப்புகளை கொடுத்துவிடும் என்றேன். அப்புறம் வேறு ஏதாவது என்று கேட்டார்கள். இரண்டு பேர் காதலித்திருப்பார்கள், உங்களை விட அந்த காதலர் வந்து ஒன்பது வருடம் மூத்தவராக இருந்திருப்பார் என்றேன். ஆமாம், சரியாக சொல்லியிருக்கிறீர்கள். என்னை விட அவர் ஒன்பது ஆண்டு காலம் வயதானவர். மாட்டாஸ்பத்திரி டாக்டரா என்று கேட்டேன். ஆமாம் என்று சொன்னார். அதுவும் உங்களுக்கு கிட்டே வந்து அவர் அல்வா தான் கொடுத்துருப்பார் வழி உங்களுக்கு திருமணத்தை நடப்பதற்கு ஓகே சொல்லியிருக்க மாட்டார் என்றேன். ஓகே சொல்லி இறுதியில் வந்து முடியாது என்று சொல்லிவிட்டார் என்று சொன்னார்கள். இதே போல் உங்களுக்கு இன்னும் ரெண்டு மூணு பேர்கள் காதல் பண்ணுவார்கள். எந்த காதலர்களும் உங்களுக்கு கை பிடிக்க மாட்டார்கள். அதில் ஏமாந்து விட வேண்டாம் என்று சொன்னேன். அதற்கு காரணம் ஏழுக்கு அதிபதியோட ஏமாற்றுக்காரகன் சந்திரன். அதாவது இவருக்கு சந்திரன் வந்து சுக்கிரசாரம் பெற்று சுக்கிரன் எட்டில் நிற்கிறார். அதனால் இவருக்கு வரக்கூடிய வரன்கள் இவரை ஏமாற்றி விடுவார்கள் என்று அழுத்தம் திருத்தமாக சொல்லியுள்ளேன். சரி, இரண்டு ஜாதகம் பார்க்கிறேன், சரி வரலை என்றால் நீங்கள் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ச நவம்பர் மாதத்துக்கு பிறகு வரன் பார்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திருமணம் செய்து கொள்கிறேன் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இவ்வாறு தான் சார பலன்கள் எடுக்க வேண்டும். வாழ்க நலமுடன். வணக்கம்.